Hi friends, Nenjathai Killathe சீரியலில் நாளைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, கௌதம் மதுமிதா கிட்ட நம்மளோட வாழ்க்கை நல்லா இருந்தாதான் ஜீவா மாயாவோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நமக்குள்ள புரிதல் இல்லைனாலும் கூட அவங்க முன்னாடி நம்ம புரிதலோட இருக்கிறது மாதிரியாவது நடிக்கணும். அப்படி நம்ம நடந்துக்கிட்டாதான் அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அவங்க மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு கௌதம் சொல்ல மதுமிதாவும் ஒத்துக்கிறாங்க. அடுத்த சீன்ல மதுமிதா வீட்டை காட்டுறாங்க. காலையில பால்காரர் லேட்டா கொண்டு வந்து பால் கொடுக்க, இவர் ஏன் இவ்வளோ லேட்டா கொண்டு வராருன்னு ரேணுகா கோவப்படுறாங்க. நம்ம மது தான் லேட்டா கொண்டு போனா போதும்னு பால்காரர்கிட்ட சொல்லியிருக்கான்னு ராமகிருஷ்ணன் சொல்ல, என்னங்க நம்ம மது சொன்னாலான்னு ரேணுகா கேட்குறாங்க. ஆமா, நம்ம தூங்கிட்டு இருப்போம்னு சொல்லி அவ தான் லேட்டா கொண்டு வர சொல்லியிருக்கான்னு ராமகிருஷ்ணன் சொல்றாரு. அதை கேட்ட ரேணுகா கண் கலங்குறாங்க. நம்ம மதுக்கு நம்ம மேல எவ்வளோ அக்கறைங்க, அவ இல்லாத போதுதான் அவளோட அருமை எனக்கு தெரியுது, அவளை நான் ரொம்ப மிஸ் பண்றேங்கன்னு சொல்லி கண் கலங்க ராமகிருஷ்ணன் ரேணுகாவை சமாதானப்படுத்துறாரு. அந்த நேரம் அவரும் கண் கலங்க அதை கவனிச்ச ரேணுகா, எனக்கு தெரியுங்க, நீங்களும் மதுவை ரொம்பவே மிஸ் பண்றீங்க, அதனால தான் நேற்று நைட்டு என்ன சமாதானப்படுத்திட்டு நீங்க தனியா போய் நின்று அழுறத நான் கவனிச்சேங்கன்னு சொல்லி ரேணுகா அழுறாங்க. அடுத்த சீன்ல கௌதம காட்டுறாங்க. கௌதம் காலையில கண் முழிச்சு பாக்குறாரு. மதுமிதா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. மது மதுன்னு கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா மதுமிதா கண்ணை திறக்காததுனால அவங்கள எழுப்புறதுக்காக ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு வந்து மதுமிதாவை தட்டுறாரு. ஐயோ அம்மா, நான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேம்மான்னு சொல்லிட்டு மதுமிதா பதட்டமா எழுந்திருக்கிறாங்க. அப்புறமா கௌதம் கூட இருக்கிறத பார்த்துட்டு, சாரிங்க, நான் வீட்டில் இருக்கிறது மாதிரியே நினைச்சு நடந்துக்கிட்டேன்னு மதுமிதா சொல்ல, பரவாயில்லங்க, நீங்க நல்லா தூங்குனீங்களான்னு கௌதம் கேட்க மதுமிதா அவங்க காதுல இருக்கக்கூடிய பஞ்சை எடுக்கிறாங்க. என்ன சொன்னீங்க, மறுபடியும் சொல்லுங்கன்னு கேட்க, இல்ல நீங்க நல்லா தூங்குனீங்களான்னு கேட்டேன்னு கௌதம் சொல்றாரு. எங்க நல்லா தூங்குறதுக்குன்னு மதுமிதா பிளாஷ்பேக்ல நினைச்சு பாக்குறாங்க. அதுல கௌதம் ஃபுல்லா கொரட்டை விட்டுட்டே இருக்கிறாரு. மதுமிதா அவங்களோட காது ரெண்டையும் பொத்தி பாக்குறாங்க. ஆனாலும் கடைசியில முடியாம ரெண்டு பஞ்சு எடுத்து அவங்க காதுல வச்சுட்டு தூங்குறாங்க. கௌதம் மதுமிதாவை பார்த்து, என்ன யோசிக்கிறீங்க மதுமிதா, நீங்க நல்லா தூங்குனீங்களான்னு கேட்க, ஆமா நல்லாவே தூங்குனேன்னு மதுமிதா சிரிச்சுட்டே சொல்றாங்க. எதுக்காக காதுல பஞ்சு வச்சிருந்தீங்கன்னு கௌதம் கேட்க, இல்ல நேத்து நைட்டு இந்த ரூம்ல ஒரே சத்தம், புதுசு பாத்தீங்களா, அதான் நான் உடனே பஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு தூங்கிட்டேன்னு மதுமிதா சொல்றாங்க. ரூம்ல சத்தமா, எனக்கு எதுவும் கேட்கவே இல்லையே, அசதியில நைட்டு நல்லா தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன். எங்க பாட்டி சொல்லுவாங்க, குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய மனசுக்காரங்க படுத்தாச்சுன்னா உடனே தூங்கிடுவாங்களான்னு கௌதம் சொல்ல மதுமிதா கௌதமையே பாக்குறாங்க. சரி நீங்க என்ன சாப்பிட்றீங்கன்னு கௌதம் கேட்க, இப்பதானே எழுந்திருச்சோம், உடனே சாப்பிடணுமான்னு மதுமிதா கேக்குறாங்க. எங்க எழுந்திருச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுது, நேத்து வேற நைட்டு ஒழுங்கா சாப்பிடல, அந்த ஒரு சின்ன கேக்கு எப்படி இந்த வயிற்றுக்கு போதும், எனக்கு உடனே சாப்பிட்டாகணும், நீங்க என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கன்னு கேட்க மதுமிதா எனக்கு ஒன்றும் வேண்டான்னு சொல்றாங்க. சரி நான் முதல்ல ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கௌதம் ஃபோன் பண்ணி ரூம் சர்வீஸ்க்கு ஆர்டர் கொடுக்குறாங்க.
ரெண்டு இட்லி கொண்டு வாங்க, ரெண்டு ஸ்பெஷல் வடை, ரெண்டு உளுந்த வடை, அப்புறமா ஒரு பேப்பர் ரோஸ்ட், ஒரு கீ ரோஸ்ட், அப்புறம் எக்ஸ்ட்ராவா ஒரு கிண்ணில கீ கொடுத்து விட்டுருங்க. அது போக என்ன ஸ்வீட்ஸ் இருக்குன்னு கேட்டுட்டு ஒரு குலாப் ஜாமுனும் ஒரு ரசமலாயும் கொடுங்க. அப்புறம் மதுமிதா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க, அப்போ இவ்வளோ நேரமும் உங்களுக்கு மட்டும்தான் ஆர்டர் பண்ணீங்களான்னு மதுமிதா கேட்குறாங்க. ஆமாங்க, இது எல்லாமே எனக்கு தான், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னு கௌதம் கேட்குறாரு. மதுமிதா எதுவும் சொல்ல முடியாம கௌதமே பார்க்குறாங்க. சொல்லுங்க மதுமிதா, அவங்க லைன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கௌதம் சொல்ல, இல்லைங்க எனக்கு எதுவும் வேண்டாம், உங்களுக்கு கொண்டு வரதுல நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன்னு மதுமிதா சொல்ல, என்னது ஷேர் பண்ண போறீங்களா? கிச்சன் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, அவங்க கொண்டு வருவாங்க, நான் யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டேன்னு கௌதம் சொல்றாரு. அப்புறமா மதுமிதா வேற வழி இல்லாம எனக்கு ஒரு இட்லி மட்டும் சொல்லுங்கன்னு மதுமிதா சொல்ல, ஒரு இட்லி போதுமான்னு கௌதம் கேட்குறாரு. ஆமாங்க எனக்கு அதுவே போதும்னு மதுமிதா சொல்றாங்க. மதுமிதா கௌதமை பார்த்து, ஒரு ஆள் ஒரே நேரத்துல இவ்வளோ சாப்பிடுவாங்களா? நான் ஒரு மாதிரி இருக்கேன், இவர் வேற மாதிரி இருக்காரு, இவர் கூட என் வாழ்க்கை எப்படி இருக்க போதோன்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதே மாதிரி கௌதம் மதுமிதாவை பார்த்து ஒரு இட்லியெல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்க எப்படிதான் உயிரோட இருக்காங்களோன்னு அவர் நினைக்கிறாரு. அடுத்த சீன்ல மாயாவையும் ஜீவாவையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஜூஸ் குடிச்சிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப மாயா கிட்ட ஜீவா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துல இல்லாததை நினைச்சி அக்காவும் மாமாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. நான் அவங்க கிட்ட ஃபோனில் பேசினேன்னு சொல்ல, எனக்கும் ரொம்ப வருத்தமாக தான் ஜீவா இருக்குது, நான் தான் அவசரப்பட்டு அந்த கல்யாணத்துல இல்லாம வந்துட்டேன். பாவம் கௌதம் அண்ணன், எனக்கு உடனே ஊருக்கு போகணும் போல இருக்குது ஜீவா, நீ டிக்கெட் போடுன்னு சொல்ல, நீ என்ன சொல்ற மாயா, நேத்து தானே நம்ம இங்க வந்திருக்கோன்னு ஜீவா கேட்க, எனக்கு இப்பவே ஊருக்கு போகணும்னு தோணுது, நம்ம போயிடலாம் ஜீவான்னு மாயா சொல்றாங்க. அதை கேட்ட ஜீவா சந்தோஷமா, சரி நான் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் கால் பண்ணி பேசுறாரு. ஜீவாவும் மாயாவும் ஊருக்கு வர போற விஷயத்த கேட்டு ரேணுகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னைக்கு மதுவுக்கு பால் பழம் கொடுக்குற சடங்கு அவங்க வீட்டில் நடக்குது, நம்ம வீட்டில் எதுவும் நடக்கலையேன்னு நான் ரொம்பவே வருத்தமாக இருந்தேன். இப்போ என் பையன் வரப்போகிறான், அவனுக்கு அந்த சடங்கை வச்சிட வேண்டியதான்னு சொல்லி ரேணுகா அதுக்கான ஏற்பாடை பண்ணுறாங்க. கௌதம் மது கிட்ட, மதுமிதா பத்து மணிக்கு நம்ம வீட்டில் பால் பழம் கொடுக்குற சடங்கு நடக்குது, நம்ம உடனே கிளம்பணும்னு சொல்ல, அந்த ஃபங்க்ஷன் அவ்வளோ முக்கியமானு மதுமிதா கேட்குறாங்க. ஆமாம் மதுமிதா, எங்கள் வீட்டில் அது ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன். நேற்று ரெண்டு கல்யாணம் நடந்ததுனால அவங்களுக்கு நல்ல நேரம் கிடைக்காம போயிடுச்சு, அதனால இன்னைக்கு கண்டிப்பாக இது நடக்கும், நம்ம சீக்கிரமாக கிளம்பணும், எங்கள் பாட்டி இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, நான் போய் கிளம்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு கௌதம் போய் கிளம்புறாரு. இந்த சடங்கு சம்பிரதாயத்தை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, கல்யாணம் பண்ணமா போய் வாழ்ந்தோமான்னு இருக்கதை விட்டுட்டு இப்படி சடங்கெல்லாம் பண்ண சொல்றாங்கன்னு சொல்லி மனசுக்குள்ளே மதுமிதா புலம்ப இந்த எபிசோட் முடியுது.